ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான mini vlog தான் பார்க்க போகிறோம். பாப்பாங்க ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷன் இருக்குன்னு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் சாரீ எடுத்து வச்சுருக்கேன். கிச்சனில் வந்து பார்த்தா சாப்பாடு வந்து வெந்துருச்சு. அதையும் வடித்து விட்டுட்டு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் குழம்பு ஏதாவது செய்யலான்னு பார்த்தேன். அவரைக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டு போன மாதிரி இருந்துச்சு. சரி இதெல்லாம் இப்போ கட் பண்ணி செஞ்சுட்டு இருக்க டைம் இல்லை. வீட்டில் வந்து பழைய குழம்பு இருந்துச்சு. அப்புறம் தயிர் வந்து பொறையூற்றி வச்சது இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லி ஸ்கூலுக்கு போகலான்னு சொல்லி ரெடி ஆயிடுச்சு. ஒரு 15 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா தலையை குளிச்சுட்டு சாரீ கட்டிட்டு ரெடி ஆகிட்டு ஃபங்க்ஷனுக்கும் போயிட்டு வந்துட்டேன். வந்துட்டு ஒரு சின்னதாக ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா சரி பாப்பாங்க வந்துடுவாங்கன்னு சொல்லி ஸ்நாக்ஸுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி ராகி சேமியா வந்து செஞ்சுட்டேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் Husband பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாப்பா மகி சொல்கிறோம், அம்மா நீ இவ்வளோ குயிக்காகி நான் பார்த்ததே இல்லைம்மா, 15 மினிட்ஸ்லேயே நீ வந்து சீக்கிரம் ரெடி ஆகிட்ட அப்படின்னு. என் ஹஸ்பண்டும் அதே தான் சொன்னாங்க. பரவாயில்ல, நீ இன்னைக்கு வந்து இவ்வளோ நாளில் வந்து நீ இன்றைக்கி தான் இவ்வளோ சீக்கிரமாக ரெடியாக இருக்குன்னு சொல்லி.